விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ வந்து ரொம்ப முக்கியமானது. நிறையா ஃபார்மர்ஸ்க்கு முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதான் மக்காசோளம் பயிரிடக்கூடிய ஃபார்மர்ஸ்க்கு நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதனுடைய கைண்ட் ரெக்வஸ்ட் அப்படின்னு சொல்லுவேன். என்னென்னா, இப்போ ஒரு 2-3 நாட்களாகவே மக்காசோளத்தோட விலைகள் குறைஞ்சிட்டு வருது அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே நல்லா தெரியும். அடுத்த 10 நாட்களுக்கு மக்காசோளத்தோட விலை நிலவரம் என்னவாக இருக்கும், எப்படி மாறப்போகுது, அதாவது பார்த்திங்கன்னா மக்காசோளம் மார்க்கெட்டே வந்து பார்த்திங்கன்னா தலைகீழ மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன நடக்க போகுது ஏது அப்படிங்கிறத நம்ம ஒரு கம்ப்ளீட் வீடியோவாக தான் அதில் பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாளைக்கு என்ன ரேட் இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் டவுட்டில் இருக்காங்க. ஏன்னா மக்காசோளத்தை பொறுத்த வரைக்கும் ரேட்டை ஃபிக்ஸிங் பண்ணவே முடியாது. அன்னன்னைக்கு காலையில் அப்பப்போ ஃபிக்ஸ் ஆகிறதா ரேட், ஓகேங்களா? அப்படிங்கிறப்ப இன்றைக்கி காலையில் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஓப்பன் ஆனது 2270 அப்படிங்கிற மாதிரி தான் போனாங்க. முதல் நாள் ரேட்டோட தான் போனாங்க. பட் போக போக பார்த்திங்கன்னா 2250, 2240 அப்படிங்கிற ஒரு ரேஷியோக்கு வந்துட்டாங்க. இப்போ நாளைக்கு என்ன ரேட்டாக இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா 2200 இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இன்றைக்கே நிறையா விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளத்தை கொள்முதல் பண்ணலை. நாளைக்கு என்ன ரேட்டுன்னு தெரியல. இப்போ ஏற்றுற லோடு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு தான் போய் இறங்க போகுது. அவன் வந்து இன்னைய ரேட்டில் எடுப்பானா இல்லை நாளைக்கு போகக்கூடிய ரேட்டில் எடுப்பானா அப்படின்னு சொல்லி சந்தேகமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால நிறையா ஏஜென்ட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா வண்டிகளை எடுக்கவே இல்லை. அதனாலேயே நிறையா சோளங்கள் தேங்கி போய் நிற்கிது, ஓகேங்களா? பயந்து போய் அவங்க எடுக்கிறத விட்டுட்டாங்க. ஸோ இப்போ வந்து அடுத்த ஒரு 10 நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன ரேட் இருக்கும் அப்படின்னா 2200 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளைக்குள்ள மேக்ஸிமம் நாளைக்கே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த 2 ரூபா அப்படிங்கிற ஒரு நிலைமை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கே ஷாக் ஆகிடுச்சு, என்னடா 2 ரூபா அப்படிங்கிறீங்களே அப்படின்னு. ஏன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்த மாரி தான் 2.100க்கு கீழே உடையுமா அப்படின்னா உடையாது. பட் அவங்க சொல்கிறாங்க 2 ரூபா வரதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது கண்ணு அப்படின்னாங்க. என்ன காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இதுமாரி ஆல்ரெடி வந்து மக்கள் ஸ்டாக் அதிகமாக வச்சுருந்து இப்போ ப்ரொடக்ஷன் ஆகி இப்போ மறுபடியும் ஒரு 40% ஆஃப் வந்து போயிடுச்சு. கிட்டத்தட்ட 70-80% ஹார்வெஸ்டிங் முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே ரேட் ஏறாது மேக்ஸிமம் பெரும்பாலும். அண்டு கோழி பண்ணைகளும் அவங்களுக்கு தேவையான ஸ்டாக்ஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணிக்கிட்டாங்க முக்கால்வாசி. ஸோ இதுக்கு மேலே அடுத்த சீசனில் வரப்போ இன்னும் குவாலிட்டியாக இருக்கும், காய்ச்சலாகவும் இருக்கும், அதையும் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாங்கிற கண்டிஷனுக்கு வந்துட்டாங்க. ஸோ அதனால் ரேட் வந்து ஒரு இதாக தான் போயிட்டுருக்கு மார்க்கெட்டில் அப்படின்னாங்க. ஸோ என்ன மார்க்கெட்னா நாளைக்கு 2200 வருவதற்கு வாய்ப்புகள் 80% இருக்குது எனக்கு தெரிஞ்சு. நாளைக்கு வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால், அதாவது பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன டேட்டு, இன்றைக்கி 28/2, ஓகேங்களா? நாளைக்கு 29/2, மார்ச் 1/3/2024, இந்த 2 நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா 2200ங்கிறது கண்டிப்பாக வரும். அதற்கு மேலே அந்த ஒரு வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 200 வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. தயவு செஞ்சு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் நிறையா பேருக்கு. வச்சுருந்தீங்கன்னா அன்னன்னைக்கே போட்டுருங்க. இதுக்கு மேலே மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நிலையான மார்க்கெட் கிடையாது. என்றைக்கு வேணாலும் எவ்வளோ வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளத்தோட விலைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி இல்லை, எவ்வளோ வேணாலும் குறையலாம் மார்க்கெட்டு, மக்காசோளத்தோட மார்க்கெட்டு. ஸோ தயவு செஞ்சு எல்லோரும் இந்த ஒரு விஷயத்தை எல்லாருக்கும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நிறையா பேருக்கு தெரிய வரும் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேருக்கு தெரிய வரும், ஓகேங்களா? ஸோ ஒரு நிமிஷம் லைன்.
இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ளோவில் செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் நடக்க போகுதா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெரிய டவுட்டாக இருக்குது. ஸோ எவ்வளோ வரும் என்ன அப்படிங்கிறது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய சந்தேகத்துக்குரிய விஷயங்களாக இருக்குது. ஸோ என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேங்களா? நீங்கள் இந்த ரேட் வராது, இதுதான் ரேட் வரும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா எனக்கு கீழே கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.